ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஷியாமலன் என்ற ஸ்ரீராம பக்தன் ஒருவன் தனது குருவிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தான். ஒரு நாள் ஷியாமலன் தனது குருவிடம், குருவே, ஸ்ரீராமபிரான் என்னை போன்ற எளியவர்களுக்கு தரிசனம் தருவாரா என்று கேட்டான். அதற்கு குரு, ஸ்ரீராமபிரான் ஏழை பங்காளன், பக்தியுடன் யார் அழைத்தாலும் கண்டிப்பாக நேரில் வந்து தரிசனம் தருவார் என்று கூறினார். அதை கேட்ட ஷியாமலன் ஒரு நாள் தன்னிடம் இருந்த கோதுமை மாவில் ஏழு ரொட்டிகள் தயாரித்து அதை ஸ்ரீராமர் படத்துக்கு முன்பு வைத்து ஸ்ரீராமா ஜெயராமா என்று கண்களை மூடி சொல்லிக் கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று வாயிற்கதவு தட்டும் ஓசை கேட்டது. ஓடிச் சென்று கதவை திறந்தான் ஷியாமலன். ஸ்ரீராமபிரான் தனது மனைவி சீதை மற்றும் தம்பி லக்ஷ்மணனுடன் வந்திருந்தார். வீட்டினுள் அவர்களை அழைத்து அன்புடன் தான் தயாரித்து வைத்திருந்த ரொட்டிகளை அவர்களுக்கு கொடுத்தான் ஷியாமலன். ஸ்ரீராமர், சீதை, லக்ஷ்மணன் ஆகிய மூவரும் மிகவும் விருப்பமுடன் அந்த ரொட்டிகளை உண்டுவிட்டு சென்றனர். அவனுக்கு மீந்தது ஒரே ஒரு ரொட்டிதான். அவனது பசிக்கு அது போதாவிட்டாலும் மனம் நிறைந்திருந்தது. மறுநாள் தனது குருவிடம் நடந்ததை சொல்லி இன்று கொஞ்சம் அதிகமாக கோதுமை மாவு வாங்கி வந்தான். அதில் நிறைய ரொட்டிகள் தயாரித்து நெய் மணக்க அவற்றை ஸ்ரீராமபிரான் படத்துக்கு முன்பு வைத்தான். இன்று நிறைய ரொட்டிகள் உள்ளன. ஸ்ரீராமபிரான் வந்து உண்டாலும் எனக்கு நிறைய மீதி இருக்கும் என்று மனம் எண்ணி மனமுருக ஸ்ரீராம ஜபம் செய்தான். நேற்று போலவே இன்றும் அவனது வீட்டில் வாயிலில் ஸ்ரீராமர், சீதை, லக்ஷ்மணன் இன்னும் சிலரும் வந்திருந்தனர். அவர்களை வரவேற்ற ஷியாமலன் இவர்களெல்லாம் யார் என்று கேட்டான். அதற்கு ஸ்ரீராமர், இவர்கள் எனது தம்பி பரதன், சத்ருக்னன் மற்றும் எனது பக்தன் ஆஞ்சநேயன் என்று அவர்களை அறிமுகம் படுத்தினார். அனைவரும் அமர்ந்து ரொட்டிகளை விரும்பி சாப்பிட நேற்று போலவே இன்றும் அவனுக்கு ஒரே ஒரு ரொட்டிதான் மிஞ்சியது. இருந்தாலும் பசியை பொறுத்து கொண்டான். மறுநாள் அவன் தனது குருவிடம் சென்று இன்னும் அதிகமான கோதுமை மாவை பெற்றுக்கொண்டு வந்தான். சரி, இன்று ஸ்ரீராமன் வந்த பிறகு அதற்கேற்றபடி ரொட்டிகளை தயாரிக்கலாம் என்ற எண்ணத்தில் ஸ்ரீராம ஜபம் செய்தான். ஆனால் இன்று ஸ்ரீராமபிரான் இன்னும் நான்கு பேர்களுடன் வந்துவிட்டார். திகைப்படைந்த ஷியாமலன், குழந்தாய், இன்று நீ அமைதியாக அமர்ந்து கொள் என்று சொல்லி ஸ்ரீராமர், சீதை மற்றவர்கள் சேர்ந்து அருமையான ரொட்டிகளை தயாரிக்க ஆரம்பித்தனர். தனது கண்களையே நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்த ஷியாமலனை அருகில் அழைத்த ராமர், எப்போதும் எனக்கே முதலில் ரொட்டிகளை அளிக்கிறாய், இன்று நீதான் முதலில் உண்ண வேண்டும் என்று சொல்லி நெய்யும் வெண்ணையும் சர்க்கரையும் தொட்டு ராமபிரான் அவனுக்கு ஊட்டினார். அதிகமாக கோதுமை மாவு வாங்கிச் சென்ற சீடன் என்ன செய்கிறான் என்பதை பார்க்கலாம் என்று வந்த குரு ஷாமலன் கண்ணீர் மல்க ரொட்டிகளை சாப்பிடுவதைக் கண்டார். குருவின் கண்களுக்கு ஸ்ரீராமரும் மற்றவர்களும் புலப்படவில்லை. பின்று ஸ்ரீராமரிடம் மிகவும் கெஞ்சி கேட்டுக்கொண்ட ஷியாமலன் விருப்பத்துக்கு இணங்க ஸ்ரீராமர் சீதை தனது சகோதரர்கள் ஆஞ்சநேயர் சகிதமாக குருவுக்கு தரிசனம் தந்தார். இதை அறிந்த மற்ற சீடர்களும் ஷியாமலன் இல்லத்துக்கு ஓடி வந்து ஸ்ரீராமபிரானை தரிசனம் பெற்றனர். ஸ்ரீராமர், குழந்தாய், உனது தூய பவித்திரமான பக்திக்கு கட்டுப்பட்டுத்தான் நான் குடும்பத்துடன் வந்தேன். நீ மிகவும் உயர்ந்த நிலையடைந்து உன்னதமாக வாழ்வாய் என்று ஆசீர்வதித்துவிட்டு மறைந்தார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.